அந்த பால்டு ஹெட்டு, அதாவது ஹேர் ஆயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நம்மளே சூப்பராக செய்யலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முடி உதிர்வு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய வந்து செதில் செதிலாக வந்துட்டு இருக்கிறது, உடம்பு சூடு தான் இதுக்கு காரணம். ஸோ அது வந்து பார்த்திங்கனாக்கா அதுக்கான ரெமெடி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வளரணும், அடர்த்தியாக இருக்கணும், ஃபங்கஸ் இருக்கக்கூடாது, பெயின் பூச்சிகள் இருக்கக்கூடாது. ஸோ இதுக்கான ஒரு எண்ணெய் தான் அழகாக செஞ்சு கொடுத்தாங்க அந்த காலத்தில். நல்லா உள்ள டிப் பண்ணி வெயிலில் வைக்கணும். இதுக்கு பேர் சூரிய புடம். இதோட வேர், இது நல்லா ஒரு ஒரு கைப்பிடி எடுத்துகிட்டு இந்த வேரை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்டு இலை கூட போடலாம், தப்பு இல்லை. என்ன சொல்ல போனால் இது வந்து வெப்பம் இலைன்னு தான் சொல்லணும். வெப்பம், அதாவது வெப்பம்னா சூடு. அதாவது எனக்கு ஏற்கனவே பயங்கர சூடாக இருக்கும், இது வரை சூடாகுமா? ஸோ இது ரெண்டு மூணுமே இன்க்ரீடியன்ஸ் போதுமான விஷயந்தான். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், வேப்ப இலை. ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பால்டு ஹெட்டில் கூட இதை போட்டு பாருங்கள், நல்ல முடி வளர்ச்சி இருக்கும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு பதிவு. இது மேல் ஃபீமேல் ரெண்டே பேருக்கு சூப்பரான விஷயம். அந்த பால்டு ஹெட்டு, அதாவது ஹேர் ஆயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நம்மளே சூப்பராக செய்யலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முடி உதிர்வு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய வந்து செதில் செதிலாக வந்துட்டு இருக்கிறது, உடம்பு சூடு தான் இதுக்கு காரணம். ஸோ அது வந்து பார்த்திங்கனாக்கா அதுக்கான ரெமெடி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆயில், அதாவது நல்லெண்ணெய், நம்ம அதுக்கு முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ஸ். அதில் போடக்கூடிய ஹெர்பல்ஸ், அதான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்க்ரீடியன்ஸ் இருந்தாலும் இன்றைக்கி வந்து லைவாக காட்டலாம். கீழாநெல்லி தெரியாதவங்க யாரும் கிடையாது, குப்பைமேனி தெரியாதவங்க யாரும் கிடையாது, வேப்பிலையே தெரியாதவங்க கிடையாது. வேப்பிலை என்ன பண்ணும், தலையில் இருக்கக்கூடிய ஃபங்கஸ் இது எல்லாமே சரி பண்ணி கொடுத்துரும். கீழாநெல்லி வந்து பார்த்திங்கன்னா ஹேர் க்ரோத்தை சூப்பராக உண்டு பண்ணும். அதேமாதிரி குப்பைமேனி உங்களுக்கு பார்த்திங்கனாக்கா நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா முடியை அடர்த்தியாக வரக்கூடியது. வளரணும், அடர்த்தியாக இருக்கணும், ஃபங்கஸ் இருக்கக்கூடாது, பெயின் பூச்சிகள் இருக்கக்கூடாது. ஸோ இதுக்கான ஒரு எண்ணெய் தான் அழகாக செஞ்சு கொடுத்தாங்க அந்த காலத்தில். இன்றைக்கி நம்ம வந்து கீழாநெல்லி வேர், அதாவது இலையும் பயன்படுத்தலாம், தண்டு பயன்படுத்தலாம், ஆனால் வேர் தான் ரொம்ப ரொம்ப சூப்பர். அதேமாரி குப்பை மேனியோட வேர் தான் எடுத்துக்க போகிறோம். அதோட வேப்ப இலை, ரெண்டு வேர் ஒரு இலை, ரெண்டு சேர்த்து நீங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, எப்போதும் என்ன பண்ணுவோம், எண்ணெயை காய்ச்சுவோம். இல்லை காய்ச்சக்கூடாது. வெயில் நல்லா அடிக்கும் போது என்ன பண்ணுவோம், ஒரு கண்ணாடி பவுல்லையோ இல்லை பீங்கான், ரெண்டு தான் யூஸ் பண்ணுவோம். ஒன்று பீங்கான், இல்லைன்னா கண்ணாடி. இப்போ வந்து நல்லெண்ணெய் வந்து நம்ம எடுத்துக்கணும்னு சொல்லியிருந்தேன். நல்லெண்ணெயோட இப்போ நல்ல பியூர் செக்கு தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஈக்குவலாக. இது ஒரு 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 லிட்டர்னா இது ஒரு லிட்டர், நூறு கிராம்னா இது நூறு கிராம். ஸோ நல்லெண்ணெய் ப்ளஸ் தேங்காய் எண்ணெய் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணிக்கிறீங்க. எப்பொழுதும் கொதிக்க வைப்பாங்கன்னு சொல்ல முடியாது, அதுமாரி இல்லாமல் நல்லா உள்ள டிப் பண்ணி வெயிலில் வைக்கணும். இதுக்கு பேர் சூரிய புடம். ஸோ சூரிய படம் போடும்போது என்னாகும், விட்டமின் டியும் சேர்த்து இறங்கும். விட்டமின் டி தான் நல்ல கருங்கருன்னு வரக்கூடிய முடியை கொடுக்கும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கீழாநெல்லி, எல்லாத்துக்கும் கீழாநெல்லி நல்லாவே தெரியும். கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிட்டக்க க்ளோஸில் எடுத்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா நல்ல கீழே ஒரு இது இருக்கும், அதான் நெல்லிக்காய் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இது கீழா நெல்லி, எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். பட் இருந்தாலும் இது வந்து காமிக்கணும்னு சொல்கிறோம். பார்க்கறதுக்கு புளிய இலை மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா வரிசையாக அவ்வளோ அழகாக. அதான் கீழ்காய் நெல்லி, கீழே காய்த்திருப்பதால் கீழ்காய் நெல்லி. இது கீழே நெல்லி. இதோட வேர், இதை நல்லா ஒரு கைப்பிடி எடுத்துக்கிட்டு இந்த வேரை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்டு இலை கூட போடலாம், தப்பு இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா குப்பை மேனி. இந்த குப்பை மேனி அதேமாரி தான். இந்த குப்பை மேனி சூப்பராக இருக்கும். இந்த பாருங்க, இங்கெல்லாம் குப்பை மேனி நிறையாவே இருக்குது. இது குப்பையாகிய தலையாக இருந்தாலும் சரி, உடம்பாக இருந்தாலும் சரி, இதுவும் அழகாக பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இதையும் வேறு, இந்த ரெண்டு வேறு இது அழகாக எடுத்துக்கணும். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வேப்பம் இலை. என்ன சொல்ல போனால் இது வந்து வெப்பம் இலைன்னு தான் சொல்லணும். வெப்பம், அதாவது வெப்பம்னா சூடு. அதாவது எனக்கு ஏற்கனவே பயங்கர சூடாக இருக்கும், இது வேறு சூடாகுமா? அதனால தான் குப்பை மேனி, குப்பை மேனி அதேமாரி உங்களுக்கு வந்து கீழா நெல்லி எடுக்கிறோம். ஸோ ரெண்டையும் காம்பினேஷன் இருக்கும்போது உங்களுக்கு சூடு இருக்காது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூட்ரலாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ பாருங்கள், இந்த இயற்கை இயற்கை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சூப்பராக இருக்கும். ஸோ இது ரெண்டு மூணுமே இன்க்ரீடியன்ஸ் போதுமான விஷயந்தான். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், வேப்ப இலை, நம்ம வந்து குப்பை மேனி வேர் இலையும் போட்டுக்கலாம். அதேமாரி உங்களுக்கு கீழா நெல்லியோடைய வேர் அது இலையும் போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் போட்டு நம்ம என்ன பண்ணுறோம், சூரிய படம் போடுறோம். ஸோ அதனால் இந்த சூரிய படம் போடும் பொழுது விட்டமின் டி இறங்கும். ஸோ இந்த எண்ணெயை பதம்படுத்தி வச்சுக்கிட்டிங்கனாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக உங்களுக்கு நல்ல முடி வளர்ச்சி இருக்கும். அதேமாரி நல்ல கருங்கருன்னு வளரும். ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பால்டு ஹெட்டில் கூட இதை போட்டு பாருங்கள், நல்ல முடி வளர்ச்சி இருக்கும். ஸோ நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.